வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ பண்டிகை காலங்கள் வரிசையா வர்றதுனால பெண்கள் எல்லாருக்குமே வந்து மருதாணி வச்சு தங்களோட கைகளை அழகுபடுத்திக்கிறது தான் முதல்ல ஞாபகம் வரும். இந்த மருதாணிக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு நிறைய தகவல்கள் பேசப்படுது. அதை பத்தி ஒரு விளக்கம் சொல்லுங்க.
மருதாணி என்ன பண்ணும்?
குளிர்ச்சியை கொடுக்கும்.
அதே தான், குளிர்ச்சி மற்றும் ஐஸ்வர்யம், சூட்டை போக்கும். மருதாணியோட தன்மை அதுதான். எப்படி ஐஸ்வர்யம் கொடுக்கும் அப்படின்னா, நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கும் நான் நெத்திலிட்டு இருக்க ஒரு குங்குமத்துக்கும் பார்த்தா தான் மங்களகரமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு புண்ணானப்பட்டவளுக்கு 4 விதம் இருக்குது. தலையை விரிச்சு போட்டுக்கூடாது, தப்பாக நினச்சிக்காதீங்க நீங்களும். என்னென்னா தலையை விரித்து போட்டுக்கூடாது. அடுத்த வாட்டி நீங்கள் பேட்டிக்கு வரும்போது நான் சொல்லாமான்னு தெரில சொல்கிறேன், ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கூடாது, டிஷர்ட் போட்டுக்கூடாது, தாவாணி கட்டி இந்த மாதிரி பேட்டி வரும்போது தாவாணி கட்டிட்டு வந்தீங்கன்னா, ஓ இந்த விஷயத்துக்கு ஒரு யூடியூபரும் ஒரு இதுக்கு வேணா அப்புறம் கட் பண்ணிங்க தம்பி.
நிச்சயமா.
என்னென்னா இந்த விஷயத்துக்கும் இந்த ஒரு ரிலேட்டடாக நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மருதாணி கேட்டதுனால சொல்கிறேன், இந்த விஷயத்துக்கும் நம்ம எப்படி ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பார்க்குறோமோ அதே தான் மருதாணி தன்மை. இப்போ நிறைய பேர் நீங்கள் கேட்ட கேள்வியில் மருதாணி செவந்துருச்சுன்னா சந்தோஷம், நல்லது நடக்கும் அப்படின்னு. மருதாணி செவக்கிறதுக்கும் அந்த செவக்காமல் இருக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை. மருதாணி கருப்பாகவும் ஆகும். சூடு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கை கருப்பாக போயிடும் இல்லையா? நம்ம சூட்டை போக்குறதுக்காக வேண்டி தான் மருதாணி. ஐஸ்வர்யத்தை எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா, அந்த காலத்தில் தலையில் எண்ணெய் தேய்ச்சிப்போம், சனிக்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம். அந்த குளிக்கிற சமயத்தில் எண்ணெய் தேய்ச்சி முடிஞ்சோடனே மருதாணி நல்லா குழைச்சி அரைச்சிட்டு மருதாணியும் தேய்ச்சிப்பாங்க. செம்பட்டை கலரில் முடி வரும். அப்போது நீங்கள் வந்து இந்த ஹேர்லாம் இப்போ நிறைய பியூட்டி பார்லரில் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் எதுவும் பண்ணாமல் ஸ்திரதரமாக இருந்தது மருதாணி. அதுக்குவே அந்த மருதாணி அப்படின்னா மான்னா என்ன குறைக்கும்? அம்மான்னு குறைக்கும். அம்மாவானப்பட்டவளுக்கு கர்ப்பத்தில் இருக்கிறம்போது முதல் கன்சீவ் ஆகின அடுத்த ஒரு 5 நாளில் யார்கிட்ட சொல்லணும்னு தோணும்?
கணவர்கிட்ட சொல்லணும்.
வீட்டுக்கார்கிட்ட சொல்லணும்னு தோணும். அப்பா அம்மா நம்மளை வளர்த்தாங்க, யாருக்கிட்டையும் சொல்லணும்னு தோணாது. நம்மளை கொடுத்த ஒரு ஹஸ்பண்ட் கிட்ட போயிட்டு சொல்லணும்னு தோணும். அப்போது அந்த மருதாணி ஆனப்பட்டவள் என்ன அம்பாள் சொல்கிறேன், மருதாணி ஒரு அம்பாள். ஆக்சுவலாக செடியெலாம் நம்ம வீட்டில் இருக்கணும், எல்லார் வீட்லேயும். அம்பாள் ஆனப்பட்டவள் சொல்கிறா, கன்சீவ் ஆன உடனே என் முகமானப்பட்டது பிரைட்டாக ஆகும். நிறைய கவனிச்சிருக்கலாம். அந்த 10 மாதத்தில் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிற மூஞ்சிக்கும் கன்சீவாகி குழந்தை வளர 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 இருக்கிற ஃபேஸ்க்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த சமயத்தில் என்ன ஆகும்னா மருதாணி இடக்கூடாதுன்னுபாங்க, ஏன்னா குளிர்ச்சி ஜாஸ்தியாயிடும்.
அது சூட்டையும் எடுக்கும், குளிர்ச்சி ஜாஸ்தி இருக்கிறதுனால குளிர்ச்சியும் கொடுக்கும். அதனால் மருதாணி ஸ்மெல் பண்ணிகிட்டே இருக்கலாம்னு சொல்கிறேன். அம்பாள் ஆனப்பட்டவள் என்ன பண்ணுவான்னா, ஒரு ஸ்திரீகள் தான் வந்து மருதாணி இட்டுக்கணும்னு இல்லை, ஒரு பையனும் மருதாணி இட்டுக்கலாம். ஏன் மருதாணி இட்டுக்கணும் அப்படின்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனப்புறம் முதல் வேலை தாம்பூலம் போட்டுக்கணும். ரெண்டு பேரும் வத்தலை பாக்கு போட்டுக்கணும். வத்தலை பாக்கு எப்படி போட்டுக்கணும்னா, சும்மா சாதா பாக்கு சுண்ணாம்பு வெத்தலையை தடவி போட்டுன்னா என்ன ஆகும்? வாய் செவக்கும்.
வாய் சிவக்கும், கை சிவக்கும்.
மருதாணி என்ன ஆகும்? செவக்கும். எப்படின்னா ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்காங்கன்னு அப்போ செக் பண்ணது எப்படின்னா, ரெண்டு பேரும் மருதாணி இடுவாங்க. கல்யாணம் ஆகி ஒரு 16 நாள் கழித்து, அந்த காலத்தில் அனிமூன்லாம் இல்லை, இப்போ தான் வந்து அனிமூன்லாம் இருக்குது இல்லையா? அந்த காலத்தில் என்ன ஆகும்னா, ஊர் விட்டு ஊர் போகிறது, அந்த விருந்தோபுல்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு சொந்தக்கார வீட்லேயும் போய் சாப்பிட்றது. அவங்களாம் எதை செக் பண்ணுவாங்கன்னா, மருதாணி குழந்தை இட்டிருக்கா, இந்த பையன் மருதாணி இட்டிருக்கானா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஏன் பார்க்கறதுன்னா, சுபம் ஆணுகூல்யம். சுபம்னா என்ன? நல்லது நடக்குது. ஆணுகூல்யம்னா வரணும்னு அர்த்தம். ஆணுகூல்யம் நான் எடுத்துக்கிறேன், அந்த நல்லது எனக்கு வரணும். இப்போ இந்த பொண்ணானப்பட்டவள் ரொம்ப ஆசைப்படுவாளாம் 4 விஷயத்துக்கு. ஒரு பொண்ணு என்ன ஆசைப்படும்?
கணவர் நல்லா இருக்கணும், வீட்டில் இருக்கவங்க நல்லா இருக்கணும்.
கிடையாது. நீங்கள் என்ன ஆசைப்படுவீங்க? உங்களுக்கு என்ன தேவை இப்போ? இப்போ உங்களுக்கு என்ன தேவை? நீங்கள் ஆசைப்படுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயம் பண்ணுவீங்க, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லையே. இல்லை, உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசையை பூர்த்தி பண்ணுறதுக்கு வேண்டிய விஷயங்கள் நடக்கணும்னா நீங்கள் ஒரு நாள் will try மருதாணி இட்டுட்டு ஒரு வாட்டி பேட்டி எடுங்க. நீங்கள் அதுக்கப்புறம் இந்த யூடியூப் சேனல் வேற லெவலில் போயிடும் அப்படின்னு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அம்பாலே சொல்லுவேன். அதான் மருதாணி, தானி, நீனா என்ன அர்த்தம்? நீங்கன்னு அர்த்தம். கரெக்டா? இப்போ நான் உங்கள் ஆப்போசிட்டில் இருக்கிற பார்த்து தான் சொல்கிறேன். என்னென்னா, ஆப்போசிட்டில் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ, நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கு வேண்டிய பதில் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் சொல்லலை, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படிங்கிற போது மருதாணிக்கு நல்ல விஷயம். இந்த மருதாணியை பற்றி கேட்டது ரொம்ப சந்தோஷம். மருதாணி நல்லதையும் கொடுக்கும், கெட்டதையும் கொடுக்கும். கெட்டது சூட்டை எடுக்கும், குளிர்ச்சி ஜாஸ்தியானாலும் கஷ்டம், சூடு ஜாஸ்தியானாலும் கஷ்டம். நெருப்பும் குளிர்ச்சியும், தண்ணி ரொம்ப குளுமையாக இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் தான். ரெண்டுமே ஒரு ஆப்போசிட் ஆப்போசிட் இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை கையில் இட்டுக்கிட்டா சகல விதமாக, நீங்கள் எனக்கு முன்னாடி ஒரு டாபிக் கேட்கும் போது கூட சொன்னேன்ல, விளக்கேற்றினா இந்த விஷயம் நடக்கும், தொடப்போம் அப்படிலாம் சொல்லும்போது, இந்த விஷயமானப்பட்டது நம்ம நடந்துக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இல்லாமல் மருதாணி வாரா வாரம் எந்த கிழமையில இட்டுக்கணும்னு இருக்கு.
ஞாயிறு, வெள்ளி, செவ்வாய் இந்த 3 நாளில் மருதாணி இட்டுக்கிட்டா, இன்னைக்கு இட்டுக்கணும், நாளைக்கு நைட்டு இட்டுக்கணும், நாளை காத்தால எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இது ஒன்று நடக்கணும், நடந்துடும். யார் வேணால் செக் பண்ணி பாருங்க, வேணா 100% நடக்கும். மருதாணியோட எஃபர்ட் கெட்டதையும் கொடுக்கும், நல்லதும் கொடுக்கும். கெட்டது மீன்ஸ் சூடு, நல்லது மீன்ஸ் குளிர்ச்சி. யாருக்கு குளிர்ச்சி வேணுமோ இட்டுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஹீட்டு போகணும்னு நினச்சாலும் அந்த வச்சுக்கலாம், அந்த ஹீட்டை போக்கிக்கலாம். ஹீட்டு மூலியமாகவும் ஒரு நன்மை நடக்கும், குளிர்ச்சி மூலியமாகவும் நன்மை நடக்கும். மருதாணியோட தன்மை அதுதான்.
கையில வைக்கிறதுனால எந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அந்த செடியே நம்ம வீட்டுல வளர்க்கறதுனால இன்னும் எந்த மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
அந்த செடியானப்பட்டது வெறும் மருதாணி மட்டும் வைக்கக்கூடாது. மருதாணி கூட நெல்லிக்காய் வைக்கணும். நெல்லிக்காய் மரம், நெல்லிக்காய் மரம் பெரிய நெல்லிக்காய் இல்லை, சிறு நெல்லிக்காய் ஒரு மரம் செடி தான் அதுவும், அது மரமாக வளரும். ஏன் அந்த சிறு நெல்லிக்காய்னா, அம்பாளுக்கு பிடிச்சது நெல்லிக்காய், அம்பாளுக்கு பிடிச்சது மருதாணி, அம்பாளோட வஸ்து வேப்ப இலை. நீ முன்னாடி கேட்டது தான். வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்துருந்தால் கல்யாணம் பண்ணணும்பாங்க. நெல்லிக்காய் மரமும் மருதாணியும் இருந்தால், நீங்கள் முன்னாடி எனக்கு கேட்டது தான், பேய் வராது, துர்தேவதைகள் உள்ளே வராது. ரெண்டு விஷயம் உள்ளே வந்துகிட்டே இருக்கும். சர்ப்பம் வந்துகிட்டே இருக்கும், சர்ப்பம் நம்மளை காப்பாற்றும். பாம்பானப்பட்டது உள்ளே சுற்றிகிட்டே இருக்கும் வீட்டுக்குள்ளே, வீட்டுக்குள்ளேனா வெளியில் சுற்றுனா எதுக்கு வரும்னா நெல்லிக்காய்க்கும் மருதாணிக்கும் வரும், அதோட வாசம் பிடிச்சி. ஏன்னா அம்பாலானப்பட்டவள் அங்கே தான் இருக்காங்கிறதுனால மருதாணி மரம் வச்சா நெல்லிக்காய் மரம் வைக்கணும். அது வைக்காமல் இது வைக்காதீங்க. சுயம்புவா அதுவாக அந்த இடத்துல ஒரு செடி முளைக்கிறதுனா அது விட்டுருங்க, பக்கத்துலேயே ஒரு நெல்லிக்காய் அதுவாக வரும். அதனால் நம்மளாக வாங்கி வைக்கணும் அப்படின்னா வச்சா ஐஸ்வர்யம், அது வச்சதுனால பிரித்து இட்டுக்க தோணும். கோணை இட்டுக்காமல் செடி மரம் வச்சு வளர்த்து அதுலேருந்து எடுத்து வச்சுக்கிறது நல்லது. கோனில் கெமிக்கல் தான் இருக்குது. சீக்கிரமாக செவக்கணும்னா அதுக்கு ஒரு கோன் இருக்குது இல்லையா, அப்படி தானே இருக்குது.
Instant cone.
Instant கோன்லாம் இருக்கு இல்லையா. அதனால் மருதாணி கேட்ட கேள்வி நல்லது, சந்தோஷம். அந்த மருதாணி இலை எங்கே இருக்கோ அதை பறித்து அதில் லேசாக கொஞ்சம் லெமன் விட்டு உப்பை கொஞ்சம் லேசாக கூட போடலாம். அரைச்சி வச்சுட்டேன்னா நல்லா செவக்கும். அதுக்கு வேண்டிய பலன் வச்சுட்டப்பறம் தெரியும் இல்லையா. மருதாணி செடி வைக்கலாம், பக்கத்துலேயே ஒரு நெல்லிக்காய் செடி வைக்கணும். வாங்கி கொண்டு வைக்கிறதா இருந்தால் அதுவாக வந்திருந்ததுன்னா அதுவாக அப்படியே விட்டுரும். அது நெல்லிக்காய் மரம் அதுவாக வரும். சிறு நெல்லிக்காய் சொல்கிறேன், பெரிய நெல்லிக்காய் சொல்லலை.
நம்ம நாட்டை விட வடநாட்டு பக்கம் பார்த்தீங்கன்னா மருதாணி வைக்கிறத வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு செலிப்ரேஷனாவே பண்றாங்க, மெஹந்தின்னு.
ஆமாம்,
கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த விழாவை வந்து அவங்க அவ்வளோ கோலாகலமா கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
நம்மளுமே பண்ணிட்டு தான் இருந்தோம் அதெல்லாம். அந்த செலிப்ரேஷன் எப்படி நடக்கும்னா, வளையல் திருவிழான்னு சொல்கிறது. எங்கே நடக்கும் அப்படின்னா, ஒரு பொண்ணுக்கு ருதுவானா பெரியவளாயிட்டா அப்படின்னா அந்த வளையல் போட்டு அழகு பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. மருதாணி இடுவாங்க. அப்போல்லாம் உருண்டை உருண்டையாக பாட்டிமார்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, உருண்டை உருண்டை தொகையல் மாதிரி மருதாணி அரைச்சி வச்சுருவாங்க. இப்போ யாரும் அரைச்சி வைக்கிறதுக்கு ஆள் இல்லை, இட்டுக்கிறதுக்கு மட்டும் இருக்காங்க. இப்போல்லாம் என்னென்னா, கல்யாணத்தில் 2 வளையல் ஒரு சைடில் ஒரு மருதாணி போடுறதுக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க இல்லையா. அந்த காலத்தில் அப்படிலாம் இல்லை. அந்த காலத்தில் ஒரு மரம் இருந்தது, பறிச்சாங்க, வச்சாங்க. நார்த் இந்தியாலையும் சரி ஃபாரின்லேயும் சரி நம்ம கல்ச்சரை பயன்படுத்துகிறான். இங்கே இருக்கிற கோவிலோட, இங்கே இருக்கிற ஒரு ஆன்மீக சுற்றோட ஆன்மீக ஒரு பெரிய திருவிழா தைப்பூசம் மலேசியாவில் நடக்குது, தைப்பூசம் சிங்கப்பூரில் நடக்குது, அமெரிக்காவில் நடக்குது. இங்கேருந்து நாங்களாம் போகிறோம் அங்கே பூஜைக்கு. இங்கே இருக்கிறவங்க யாரும் என்னை கூப்பிடுறதில்ல. என்ன சாமி என்ன பண்ணி என்ன போகிறதுங்கிறான் இல்லையா? ஏன்னா இங்கே இருக்கிற கல்ச்சர்லாம் விட்டாச்சு. இப்போது ஃபாரின் கல்ச்சரை நம்ம யூஸ் பண்ணுறோம், நம்ம கல்ச்சரை அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம கல்ச்சரை
கோவிலில் செலிப்ரேட் பண்ணுறான் சிவராத்திரினா அவ்வளோ சுவாமி அலங்காரம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நம்ம நார்த்துன்னு கேட்டிங்க இல்லையா, அங்கே நார்த்தில் மட்டும் ரெண்டு விசேஷம் இருக்குது. நம்மளே போய் சுவாமிக்கு சிவனுக்கு அபிஷேகம் பண்ணலாம், இங்கே அபிஷேகம் பண்ண விட மாட்டாங்க. அது ஏன்னா அந்த சுவாமிக்கு எல்லாரும் பண்ணணும்னு ஒரு உள்ள ஒரு மூலவரில் சிவலிங்கம் இருக்கும், அதை தவிர வெளியில் ஒரு லிங்கம் இருக்கும், அம்பாள் இருப்பாங்க, பிள்ளையார் இருப்பாங்க, முருகர் இருப்பாங்க, எல்லாருக்கும் அபிஷேகம் பண்ணலாம். நார்த்தில் நட்டனோட ராத்திரி பஞ்சாபிலாம் கல்யாணம் பண்ணுவாங்க. அதை ஏன் நட்டனோட ராத்திரி நீங்கள் என்ன முன்னாடி கேட்டிங்களே, பிரம்ம முகூர்த்தம்.
பிரம்ம முகூர்த்தம்.
அந்த பிரம்ம முகூர்த்தங்கிறது 2:45லேருந்து 5:45 தான், 6 மணி கிடையாது. 2:45லேருந்து 6:45,
இங்க வந்து பிரம்ம முகூர்த்தம்னாலே 4:30 to 6:30ன்னு மாத்திட்டேன்.
4:30 to 6:30 மாற்றிட்டாங்க. கரெக்ட். பிரம்ம முகூர்த்தம்னா மகாபெரியவா காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமிகள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் அபிஷேக ஆராதனா பண்ணுவார். சந்திரமௌலீஸ்வரருக்கு 3 மணி 4 மணிக்கெலாம் அபிஷேகமே ஆகிடும். ஏன்னா அவ்வளோ பெரிய மகான். அதே மாதிரி ரமணர் வந்து எப்போ தவம் எடுப்பான்னா திருவண்ணாமலையில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை தான்.
பிரம்ம முகூர்த்தம்.
அது பிரம்ம முகூர்த்தம் நீங்கள் சொல்கிறோம் 4:30 6 கிடையாது, 2:45லேருந்து 4:45 5:45 மணி வரலும் யூஸ் பண்ணிக்கலாம். 4:30 4:45 5 மணி 5:15 வரலும் இந்த பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தத்தில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா தியானம் பண்ணலாம். நம்மளுக்கு வேண்டிய விஷயங்கள், பெரிய சுமைகள் இருக்குன்னா சுமைகள் தீர்றதுக்காக வேண்டி பண்ணலாம். இது மட்டும் தான் பண்ணலாமே தவிர வேற எதுவும் பண்ண முடியாது.
மருதாணியை பத்தின நிறைய விஷயங்களை எங்களுக்காக உங்களுடைய நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.